Hi hello everyone, நான் தான் உங்கள் டாக்டர் சண்முகா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து தசையோட இறுக்கம், டைட்னஸ், அதாவது நெக்கோட மசில்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், ஸ்ட்ரெச்சஸ் மூலிமா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு எப்படி நெக் pain, அதாவது நெக்கோட மசில் ஸ்பேசம் டைட்னஸை ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிற சில சிம்டம்ஸ் இருக்குதான்னு பாருங்கள். அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது கரெக்டாக புரியும். சில பேருக்கு வந்து ஒழுங்காக தூங்க முடியாமல் இருக்கலாம், ஏன்னா கழுத்து வலி. ஸோ சில பேருக்கு வந்து ஒழுங்காக அவங்களால ஒரு வேலை செய்ய முடியாமல் இருக்கலாம், ஏன்னா அந்த டைமில் வந்து கழுத்து மூவ் பண்ணி அந்த வேலையை செய்வாங்க, அப்போ கழுத்து வலி இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் கழுத்து வந்து கரெக்டான ஃப்ளெக்சிபிளாக இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா கழுத்து மசில் டைட்னஸ் ஆனாலும் உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். சில பேருக்கு வந்து இங்கே நெக் pain வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இங்கே ஷோல்டர் வரைக்கும் இருக்கும். சில பேருக்கு இங்கேருந்து நம்னஸ் மாதிரி கை ஃபுல்லாக இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து மூவ்மெண்ட் பண்ணும்போது நல்ல pain இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து இப்படி தொட்டாவே நல்லா அங்கெல்லாம் pain இருக்கும், இந்த நெக் மசில் சைடு பின்னாடி பக்கம்லாம். அவங்களுக்கெல்லாம் நெக் மசில் டைட்னஸ் உண்மையாகவே இருக்கா அப்படின்றத எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ அது எப்படி டெஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நெக் மசில் டைட்னஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முதல்ல வந்து உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறையும். அதாவது நெக்கை நான் வந்து இந்த பக்கம் இப்படி ரைட்டில் பெண்ட் பண்ணுறேன், லெஃப்டில் பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்ட் பண்ணுற அளவு இருக்கு இல்லைங்களா, அது முதல்ல குறையும். எக்ஸாம்பிள், நான் இப்போ ரைட் பக்கம் இப்படி பெண்ட் பண்ணுறேன்னா இது ரொம்ப இங்கே பாருங்கள், என்னோட காது நியர் இந்த ஷோல்டர் டச் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சுங்களா. அப்போது லெஃப்ட் சைடில் இருக்கிற தசை வந்து இறுக்கமாக இல்லை, ஓகே என்னால் டச் பண்ண முடியுதுன்னா இது அவ்வளோ டைட்டாக இல்லை. இதே அதே மாதிரி நான் வந்து லெஃப்ட் சைடு வந்து என்னோட காதை வந்து ஷோல்டரில் டச் பண்ண ட்ரை பண்ணுறேன், அப்போது ரைட் சைடு டைட்டு அந்த அளவுக்கு இல்லை. இன்கேஸ் நீங்கள் இந்த டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நெக் pain இருந்தால் ஆமாங்க உங்கள் மசில் வந்து டைட்னஸாக இருக்குன்னு அர்த்தம், உங்களோட நெக் மசில்ஸ். ஸோ அதுக்கான எக்ஸசைஸ் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதாவது நெக் வந்து எவ்வளோ தூரம் மடக்கிறோன்றது சைடில் மடக்கிறது மட்டும் இல்லை, ரைட்டு லெஃப்ட்டு உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணும் போதுமே தெரியும். அப்பவுமே உங்களுக்கு டைட்டாக ஃபீல் ஆகும். இந்த இடத்துல டைட் ஆகும், ரைட் திரும்பும் போது லெஃப்ட் சைடில் டைட் ஆகும், லெஃப்ட் லெஃப்ட் சைடு திரும்பும் போது ரைட் சைடு டைட்டாகவும் ஃபீல் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா ஆமாங்க நீங்கள் வந்து நெக் மசில் டைட்னஸ் இருக்குது உங்களுக்கு. அப்போ அதை வந்து எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எக்ஸசைஸில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சொன்ன மாதிரி நீங்கள் ஹாட் வாட்டர் கொடுத்துட்டு அதே மாதிரி மயோஃபேஷியல் ரிலீஸ், அதாவது ஒரு டென்னிஸ் பால் ஏதாச்சும் வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச்டு பொசிஷனில் நல்லா கொடுக்கும்போது நல்லா லூஸ் ஆகும். லூஸ் ஆனதுக்கப்புறம் மெயினாக ரெண்டு ஸ்ட்ரெச் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இப்போ நான் வந்து ரைட் சைடு இருக்கிற நெக் மசிலை வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன். எப்போவுமே நெக் மசில் ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களோட கைகளை பின்னாடி இப்படி வச்சுக்கோங்க. எந்த பக்கம் பண்ண போகிறீங்களோ, நான் பண்ண போகிறது ரைட்டு, அதனால ரைட்டோட ஹேண்டை பின்னாடி கட்டிக்கிறேன். ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்படியே வச்சு நெக்கு பண்ணேன்னா என்னோட ஷோல்டரும் சேர்ந்து போகும். ஏன்னா ஆல்ரெடி மசில் டைட் இருக்கு இல்லைங்களா. இப்படி பண்ணும்போது ஆல் என்னோட ஷோல்டரும் சேர்ந்து போகும். அப்போ அது ஸ்ட்ரெச் ஆகாது என்னோட நெக் மசில்ஸ். அப்போ என்ன பண்ணுறேன், பின்னாடி இப்படி கட்டிக்கிறேன். பின்னாடி கட்டிட்டதுக்கப்புறம் என்னோட இன்னொரு கையில் இப்போ நான் வந்து ரைட் சைடு இருக்க நெக் மசிலை ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன். மெயினாக என்னோட ட்ரபீசியஸ் மசிலை. ஸோ இந்த பக்கம் இருந்து என்னோட காதை இங்கே ஷோல்டரில் தொடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் இதே பொசிஷனில். அதே மாதிரி ரைட் சைடு ஷோல்டரை மேலே தூக்காதீங்க, கீழேயே இருக்கட்டும். இப்படி நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. ஸ்லோவாக ப்ரெஷர் கொடுங்க, ரொம்ப ஃபோர்ஸாகவும் கொடுக்காதீங்க. இப்போ வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகுறது தெரியும் ரைட் சைடு. இதே ஸ்ட்ரெச்சிங் பொசிஷனில் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணணும். ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ஹோல்டு பண்ணணும், புரியுதுங்களா? ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸுக்கு வாங்க. At least three to five repetitions நீங்கள் பண்ணுங்கள். ஓகே, அதே சேம் வந்து ஆப்போசிட் சைடும் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய லெஃப்ட் ஹேண்டை வந்து பின்னாடி கட்டிக்கிறேன் கையை. அப்போ வந்து ரைட் ஹேண்டில் வந்து இப்படி நெக்கை ரைட் சைடு பெண்ட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் என்னோடய நெக் லெஃப்ட் சைடில் இருக்கிற நெக் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? என்னோடய ரைட் சைடு ஹியர் வந்து ஷோல்டரில் ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறேன். இதே பொசிஷனில் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ஹோல்டு பண்ணுறேன். அப்புறம் ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த அதே ஃபைவ் ரிப்பீட்டேஷன் பண்ணுங்கள். அந்த ரிப்பீட்டேஷன் கரெக்டாக முடிக்கும் போது தான் நல்லா எஃபெக்ட் தெரியும். ஒரு ஒரு ரிப்பீட்டேஷனுக்கும் நடுவில் அதே சேம் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் கொடுங்க. அப்போ தான் ப்ராப்பரான எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு ஸ்ட்ரெச்சு ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது ஸ்ட்ரெச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லிவேட்டர் ஸ்கேப்புலேன்னு சொல்லுவாங்க. அந்த மசில் வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அந்த மசில் வந்து உங்களுக்கு இங்கே பின்னாடி வந்து கரெக்டாக உங்களோட ஸ்கேப்புலா வரைக்கும் போகும், இந்த இடத்துல இருக்கும். ஸோ அப்போ வந்து அதை எப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ரைட் சைடு நான் ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன்னா ரைட் ஹேண்டை பின்னாடி என்னோட ஸ்கேப்புலா, இதுதான் என்னோட ஸ்கேப்புலா இல்லைங்களா, இங்கே வச்சிடுறேன். இங்கே வச்சுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. என்னோட நெக்கை forty five degree opposite side rotate பண்ணிடுறேன். Forty five degree opposite side rotate பண்ணிவிட்டு ஸ்லோவாக என்னோட இன்னொரு கையை தலை மேலே வச்சுட்டு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் என்னோட நோஸ் வந்து என்னோட ஆம்பிட்க்கு டூவர்ட்ஸாக நான் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறேன். புரிஞ்சுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த இடம் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் இந்த இடம். அப்போது வந்து அதே பொசிஷனில் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ஹோல்டு பண்ணுங்கள்.
ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே சேமாக நீங்கள் ஆப்போசிட் சைடும் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி லெஃப்ட் சைடு பண்ணுறதுக்கு லெஃப்ட் சைடோட என்னோடய ஹேண்டு ஸ்கேப்புலாவில் இங்கே டச் ஆகிடுது. டச் ஆனதுக்கப்புறமா அதே மாதிரி இந்த இந்த எல்போ வந்து இது இப்படி கீழே டவுனில் போகக்கூடாது. எல்போ வந்து நேராக மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். மேலே பார்த்த மாதிரி இருந்து என்னோடய நெக்கை right side forty five degree rotate பண்ணுறேன். ரொட்டேட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக என்னோடய ரைட் ஹேண்டை வச்சு என்னோடய நெக்கை அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் பெண்ட் பண்ணுறேன். அப்போ வந்து என்னோடய நோஸ் வந்து என்னோடய ஆம்பிட்க்கு டூவோட போகிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணணும். அப்படி நான் பண்ணும்போது தான் எனக்கு இங்கே நெக் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரெச் நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சிம்பிள் ஸ்ட்ரெச் தாங்க. இது நல்லாவே பண்ணுங்க. எனக்கே இப்போ நல்லா ஃபீல் ஆகுது, நல்ல ரிலீஃப் இருக்கிறது. யார் யாரெல்லாம் இந்த ஸ்ட்ரெச்சு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக் ரொம்ப ஓட்டுறவங்க, ஏன்னா அது உங்களோட ஷோல்டர் எலிவேஷன்லேயே இருக்கும், உங்களோட ட்ரெபீசியஸ்லாம் டைட் ஆகிடும். ஸோ அவங்கெல்லாம் இந்த ஸ்ட்ரெச் பண்ணலாம். உங்களுக்கு pain இல்லைனாலும் நீங்கள் அட்லீஸ்ட் ரொம்ப நேரம் ட்ராவல் பைக்கோ இல்லை காரோ ஓட்டிகிட்டு வந்து இருக்கும்போது இந்த ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். இப்போ எனக்கே ஒரு ரெண்டு ரிப்பிட்டேஷன் தான் பண்ணால் நல்ல ரிலீஃப் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோடய கழுத்து எல்லாமே. ஏன்னா நானுமே அடிக்கடி பைக்கு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க தாங்க. ஸோ அந்த நெக் pain வந்து கொஞ்சம் காமனாக இருக்கும். எனக்கு டைட்னஸ் இருக்கிறது தெரியும். அப்போ இருக்கும்போதே நான் சில இந்த ஸ்ட்ரெச்சஸ் வந்து ரெண்டு பண்ணனாவே நல்லா குறைஞ்சிருங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்மால் மசில் ஆக்டிவேஷன் தாங்க. ஸோ ஜஸ்ட்டு உங்களோட ரைட் சைடு இந்த பக்கம் நெக் மசிலும் லெஃப்ட் சைடும் ஃப்ரண்ட் பேக் எல்லா நெக் மசில்ஸும் ஆக்டிவேட் பண்ணுறோம். எப்படி ஆக்டிவேட் பண்ணுறோன்னா, இப்போ ரைட் சைடு ஆக்டிவேட் பண்ணுறோன்னா இங்கே நான் என்னோடய ஹேண்டை வந்து இங்கே ரைட் சைடு ஹெட்டில் வச்சுட்டு இந்த ஹே ஹெட்டை வந்து ஹேண்டுக்கு டூவோட புஷ் பண்ணணும். இந்த மாதிரி புஷ் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதே மாதிரி லெஃப்ட் சைடும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பின்பக்கம் உங்கள் கைகளை வச்சுக்கோங்க. கைகளை வச்சுக்கிட்டு உங்களோட ஹெட்டை வந்து பின்பக்கமாக புஷ் பண்ணுங்கள். கையை புஷ் பண்ணும்போது ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் உங்களோட நெக்கு நெக் மசில்ஸ் வந்து ஆன்டீரியர் நெக் மசில்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஹெட்டில் ஃபோர்ஹெட்டில் இந்த மாதிரி கை வச்சுட்டு முன்பக்கமாக உங்கள் ஹெட்டை இப்படி புஷ் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட ஹேண்டை பின்பக்கமாக புஷ் பண்ணுங்கள். அப்போ வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணுங்கள். இதே மாதிரி புஷ் பண்ணி ஸோ ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த சிம்பிள் எக்ஸசைஸ் மெயினாக நிறைய பார்த்தீங்கன்னா ஐடி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இந்த ப்ராப்ளம் நெக் pain நிறைய இருக்கும், ஷோல்டர் pain சேர்ந்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இது வந்து வெறும் ஸ்ட்ரெச்சு ஆக்டிவேஷன் தாங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன ட்ரெபீசியஸ் நெக் மசில் டைட் இருந்தால் என்னென்ன எக்ஸசைஸ், ஆக்சுவலி இப்போ நான் சொல்லிக் கொடுத்தது ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், ஸ்ட்ரெச்சிங்கும் மசில் ஆக்டிவேஷன் மட்டும் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் என்னென்ன மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும், என்னென்ன மசில் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற அடிக்கடி வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. So யாருக்கோ ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுறதுனால யூஸ் ஆகும். அவங்களால நமக்கு மணி கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது. பட் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு நெக் pain வந்து டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆகிறது அந்த மாதிரி விஷயத்தை கூட நம்ம குறைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான் அந்த மாதிரி பெரிய ப்ராப்ளத்துக்கு காரணமாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye bye, take care.